ஆனா அந்த 130வது திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்த திருத்தம் எதற்காக நாம் கொண்டு வருகின்றோம் என்றால், இன்னைக்கு பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து யாருக்கு பொருந்தும்னாங்கன்னா, குரூப் டி சிவில் சர்வெண்ட்ல இருந்து பிரதம மந்திரி வரை எல்லோருமே பப்ளிக் சர்வெண்ட். ஏன்னா மக்களுடைய வரி பணத்துல அவங்களுக்கு சம்பளம் வருது. இன்னைக்கு group D, group C, group B, group A இந்த 4 குரூப்ல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒரு தவறு செய்து கைது செய்யப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த பணியிலிருந்து அவர்கள் நீக்கப்படுகின்றார்கள். அந்த பணியில் அவங்க இருக்க முடியாது. இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சார்பு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது பொருந்தது. இன்னொரு பக்கம் அதே அரசு பணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, மாநிலத்துல முதலமைச்சர், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், மத்தியில பிரதம மந்திரி, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அவர்களுக்கு இது பொருந்தாம இருக்கு. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களோ அன்னைக்கு இருந்த மேதைகளோ யாரும் தவறு செய்துவிட்டு ஒரு முதல்வராக, பிரதமராக, மந்திரிகளாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கல. அன்னைக்கு காலகட்டத்தில் அது தேவைப்படல. இன்னைக்கு நாம் இந்த 130வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில எல்லாத்தையும் கொண்டு வரோம். எல்லோருக்கும் இது பொருந்தும். ஒரு மந்திரியாக, பிரதமராக, முதலமைச்சராக இருந்தாங்கன்னா 30 நாட்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தாங்கன்னா 31வது நாள் அவர்கள் அந்த பணியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். அவர்களா போயிடணும், இல்லாட்டி ஆளுநர் அவங்க நீக்கிடுவாங்க. இதே 130வதுக்கு அமெண்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கெல்லாம் பிரச்சனை பண்றவங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் 39வது அரசியல் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க இந்த எமர்ஜென்சி டைம்ல. அதுல என்ன சொன்னாங்கன்னா, குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதம மந்திரி அவங்க மேல எந்த கேஸும் போட்டாவே இந்தியால செல்லாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவர்களுடைய பதவியை தற்காத்துக் கொள்வதற்காக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் 39வது அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க பிரதமர் எப்படி இருந்தாங்க, நாம் நம்முடைய பிரதமர் அவரையும் உள்ள சேர்த்துக்கிட்டார். நான் தவறு செய்தாலும் கூட என்னை நீக்க வேண்டும். நிச்சயமாக எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வரவேற்கணும். ஏன் வரவேற்கணும்னா, இந்த 30 நாள் என்பது கரெக்டான காலக்கெடுவு என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஜேபிசிக்கு போயிருக்குதுங்க ஐயா. அதுல நீங்க 2 முறை பெயிலுக்கு போவீங்க. செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு முறை போவீங்க, உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு முறை போவீங்க, உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருவீங்க 30 நாள். அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பெயில் கொடுக்கல, நீங்க காவல்ல இருக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் 31வது நாள் அந்த பதவி பறிப்பு வெளியே போகுது. அதனால் இது ஒரு வாரத்துல பதவியை பறிக்கல, 10 நாள்ல பதவியை பறிக்கல, 30 நாட்கள் சிறையில் இருந்து 31வது நாள். இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்க்கிறாங்கன்னா அவர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக அர்த்தமா? அவர் சொல்லணும். கைது பண்றது யாரோ பண்றாங்க, மாநில அரசு சார்ந்த ஒரு அமைப்போ மத்திய அரசு சார்ந்த அமைப்போ அல்லது நடுநிலையாக இருக்கக்கூடிய அமைப்போ கைது பண்றாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்தை பொறுத்தவரை நடுநிலைமை தான். இன்னைக்கு நம்ம யாரு மேல குற்றம் சுமத்தினாலும் கூட நீதிமன்றம் நடுநிலைமையா தான் இருக்கு.